2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பரபரப்பான போட்டியை உருவாக்கும். திராவிட கட்சிகளின் ஆதிக்கம், பாஜகவின் புதிய முயற்சிகள் மற்றும் நடிகர் விஜயின் அரசியல் சோதனைகள் ஆகியவை இந்த தேர்தலின் முக்கிய அம்சங்களாக இருக்கும். திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் 65% வாக்கு. திமுக மற்றும் அதிமுக போன்ற திராவிட கட்சிகள் அரசியல் அமைப்பின் மையத்தில் தொடர்ந்து நிலைத்து இருக்கின்றன. திமுக தனது ஆட்சிக் காலத்தில் செயல்படுத்திய சமூக நலத்திட்டங்கள், நலத்திட்ட காசோலை திட்டங்கள் மற்றும் மத்திய அரசுக்கு எதிரான மண்டல அரசியல் களம் மூலம் மக்களிடம் நீடித்த ஆதரவை பெற்றிருக்கிறது. 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு ஒப்பிடுகையில் திமுகவின் வாக்கு வங்கி 30% முதல் 35% அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் நடுநிலை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள் திமுகவின் திட்டங்களால் கவரப்படுகின்றனர். அதிமுக தற்போதைய ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை திரட்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கும். பாஜகவுடன் உறவை முற்றிலுமாக துண்டித்ததால் மாநில அரசியலின் திராவிட அடையாளத்தை மீண்டும் கட்டமைக்க முயற்சிக்கின்றது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் கட்சியில் ஒருமித்த அணுகுமுறை நிலவுவதால் 20% முதல் 25% வாக்குகளை ஈர்க்கும் திறன் அதிமுகவிற்கு உள்ளது. பாஜக மற்றும் அதன் நிலை 15% முதல் 20% வாக்கு. பாஜக தமிழ்நாட்டில் அதிக ஆதரவை பெற இன்னும் போராடிக் கொண்டிருக்கிறது. அண்ணாமலையின் கையாளல். அண்ணாமலை தன்னுடைய பேரணிகள் மற்றும் நேரடி பேச்சு உத்திகள் மூலம் பாஜக ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தியிருந்தாலும் அவரது வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் கட்சியின் செயல்பாடுகளில் காணப்பட்ட திறமையின்மை கட்சியின் வளர்ச்சியை குறைத்திருக்கிறது. பாஜகவின் வாக்கு வங்கி. பாஜக மாநில அரசியலின் திராவிட அடையாளத்துடன் போட்டியிடும் நிலையில் அதன் அடிப்படை வாக்கு வங்கி 15% முதல் 20% இருக்கும். அதிமுகவை இழந்தது பாஜகவுக்கு பெரிய பின்னடைவை உருவாக்கியிருக்கும். மேலும் கட்சியின் முக்கியமான வாக்காளர்கள் மத சார்ந்த வாதங்களில் ஈடுபடுவதை விரும்பாதோர். விஜயின் அரசியல் சோதனை 10% முதல் 12% வாக்கு. நடிகர் விஜய் தனது ரசிகர்கள் கூட்டத்தை அரசியல் ஆதரவாளர்களாக மாற்றும் முயற்சியில் தீவிரமாக இருக்கிறார். விஜயின் முன்னேற்றம். அவரது அரசியல் மாநாடுகள், நேரடி உரைகள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் மகளிர் வாக்காளர்களிடம் கொண்டிருக்கும் கவர்ச்சியால் விஜய் திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்றான ஒரு புதிய தளத்தை உருவாக்க முயல்கிறார். விஜய் திமுக மற்றும் அதிமுகவை விரும்பாத நடுநிலை வாக்காளர்களின் ஓட்டுகளை தனது பக்கம் திருப்புவதை குறியாக கொண்டுள்ளார். விஜயின் காய்களை நகர்த்தும் யுக்தி. அவர் தற்போதைக்கு பெரிய கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க தயங்குகிறார். ஏனெனில் தனது சுயதன்மையை காப்பாற்ற விரும்புகிறார். சிறிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து கூட்டணியின் மூலம் கூடுதல் வாக்குகளை பெற முடியும். அவருடைய முதல் தேர்தல் வெற்றி அல்லது தோல்வி அவருடைய அரசியல் யுக்தி மற்றும் வியூகங்களை நிர்ணயிக்கும். பாமக மற்றும் பிற சிறு கட்சிகள் 5% முதல் 8%. பாஜகவுடன் இணைந்துள்ள பாமக மற்றும் பிற கட்சிகள் குறிப்பாக இடஒதுக்கீடு அல்லது சமூக அரசியல் அடிப்படையில் வாக்குகளை ஈர்க்க முயற்சிக்கின்றன.
பாமகவின் தனி அடையாளம் பாஜகவால் அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்களின் வாக்கு சதவீதம் குறைவாக 5% முதல் 8% மட்டுமே இருக்கும். வாக்கு சதவீத கணக்கீடு. கட்சிகள் வாக்கு சதவீதம்: திமுக கூட்டணி 30% முதல் 35%, அதிமுக 20% முதல் 25%, பாஜக கூட்டணி 15% முதல் 20%, விஜய் கட்சி மற்றும் கூட்டணி 10% முதல் 12%, பாமக மற்றும் பிற கட்சிகள் 5% முதல் 8%. எதிர்பார்ப்பு மற்றும் முடிவுகள். திராவிட கட்சிகள். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திராவிட கட்சிகளின் மைய இடம் இன்னும் உறுதியாக இருக்கும். திமுகவும் அதிமுகவும் இணைந்து 60% முதல் 65% வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணிகள் இல்லாமல் தமிழக அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. விஜயின் அரசியல் களமிறங்கும் முயற்சிகள் புதிய பரிமாணங்களை உருவாக்கினாலும் முதல்தர அரசியலில் அவருக்கு பெரிய வெற்றி கிடைப்பது கடினம். தனியாக 10% முதல் 12% வாக்குகளை பெற அவருக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் கூட்டணி வியூகங்கள் அடுத்த நிலையை நிர்ணயிக்கும். மக்கள் மனநிலை. தமிழக மக்கள் திராவிட ஆட்சியிலிருந்து பெரிதாக விலகுவார்கள் என்று தோன்றவில்லை. புதிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் பொதுமக்களின் ஆதரவை பெற்றாலேயே விஜய் போன்றவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் அரசியல் புதிர்களின் கூட்டமாக இருக்கும். திராவிட கட்சிகள் இவ்வளவுக்கு மேல் வலிமையாக உள்ள சூழலில் விஜய் மற்றும் பாஜக போன்றவர்களுக்கு வெற்றி பெற தங்களுக்கு ஒப்புத்தொகையாக அழுத்தமான கூட்டணிகளை அமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.